ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் வார்த்தைகளை முழுமையாக கேட்டால் நிச்சயம் நீ நினைத்த சுபகாரியம் நடக்கும். குழந்தையே, சந்தோஷமான செய்திதான் சொல்ல உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, இனிமேல் என்னத்தான் மாற்றம் வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? குழந்தையே, இனி நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. ஆம், உறுதியாக சொல்கின்றேன். உன் சாயப்பா மிகப்பெரிய ஒரு நன்மையான மாற்றம் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது குழந்தையே. உன்னுடைய மனக்கவலை, உன்னுடைய உடலை பாதிக்கின்ற அனைத்து குழப்பங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்தும் நீங்கப் போகின்றது. உன் மனமும் உன் உடலும் சந்தோஷம் பெறப்போகின்றது குழந்தையே. ஆம், நீ விரும்பிய உறவு ஒன்று உன்னை அழைத்து பேசக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உருவாகிவிட்டது குழந்தையே. இப்போது எதற்காக இத்தனை நாட்களாக ஏங்கி காத்து கொண்டிருந்தாயோ அந்த நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. சாயப்பா, என் வாழ்க்கையில் சுபமங்கல நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி காத்து கொண்டிருந்தாயல்லவா? இதோ சுபமங்கல நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நீ விரும்பிய உறவுடன் விரும்பிய வாழ்க்கை பெற்று குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீடூடி வாழப்போகின்றாய். இறுதியாக சொல்கின்றேன், உன் சாயப்பா நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இரு, உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கு உன் சாயப்பா துணை இருக்கும் போது எதற்காக கவலைப்படுகிறாய் குழந்தையே? நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு, அனைத்தும் நல்லதாக நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது, நன்மையான மாற்றம் நடக்கப் போகின்றது. யாரெல்லாம் உன்னை இழிவாக பேசினார்களோ, யாரெல்லாம் உன்னை கேவலமாக நினைத்தார்களோ, அவர்கள் முன் நீ குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நீடோடி நிச்சயம் நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.